சென்று கொண்டிருந்தாள். அவளது கவனமெல்லாம் அவள் போனில் தான் இருந்தது. அப்போது திடீரென்று தடுமாறிய அவள் யாரோ மீது மோதி விழுந்து விடுவோமோ என்ற பயத்தில் கண்களை இறுக மூடிக்கொண்டாள். அவள் விழும் முன் யாரோ அவளை தாங்கி பிடித்தனர். தன்னை யாரோ பிடித்து வைத்திருப்பதை உணர்ந்த ஜனனி தன் கண்களை திறந்தாள். அந்த ஆணின் முகத்தை பார்த்தவுடன் ஜனனி ஒரு கணம் திகைத்து போனாள். அவள் மனதிற்குள் சொல்ல ஆரம்பித்தாள், கடவுளே, என்ன இது? நான் போயும் போயும் இந்த டெவில் மேலதான் மோதணுமா என்று சொல்லி மனதிற்குள் பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தாள் ஜனனி. ஆனால் யுவராஜ் ஜனனியின் அழகில் அவனையே மறந்தான். அவன் ஜனனியின் அழகிய முகத்தை பார்த்து கொண்டிருந்தான். இவன்தான் டெவில் யுவராஜ். அவனின் வயது இருபத்தி எட்டு, உயரம் ஆறு அடி, கட்டுமஸ்தான உடல், சிக்ஸ் பேக் ஆப்ஸ், நீல நிற கண்கள் மற்றும் எந்த பெண்ணும் காதலிக்கக்கூடிய அழகிய நிறம். யுவராஜ் ஜனனியை தன் பலமான கைகளால் பிடித்து கொண்டு அவளையே பார்த்து கொண்டிருந்தான். மேலும் ஜனனி யுவராஜின் கோபத்தை அறிந்ததால் பயத்தில் இருந்தாள். கடந்த சில நாட்களில் மட்டும் யுவராஜின் பல மாதிரியான கோபங்களை அவள் பார்த்து விட்டாள். தனக்குள் தைரியத்தை வரவழைத்துக் கொண்ட ஜனனி, யுவராஜ், என்ன கொஞ்சம் விடுறீங்களா என்று கேட்டாள். ஜனனியின் குரலை கேட்ட யுவராஜ் தன் சிந்தனையில் இருந்து வெளியே வந்து ஜனனியை விட்டு விலகி போனான். யுவராஜ் விலகியவுடன் ஜனனி அவனிடம் சாரி கேட்டாள். அவள் அறைக்குள் செல்லும் வரை யுவராஜ் அவளை பார்த்து கொண்டே இருந்தான். யுவராஜ் தன் அறையை நோக்கி சென்று தன் உதவியாளர் சிவாவை அழைக்க ஆரம்பித்தான். சிவா அழைப்பை எடுத்ததும் யுவராஜ் அவனிடம், நான் உனக்கு கொடுத்த வேலை இன்னும் எவ்வளவு நேரத்துல முடியும்? எனக்கு ரொம்ப டைம் இல்ல என்று கூற, அதை கேட்ட சிவா, கிட்டத்தட்ட முடிஞ்சுது சார், இன்னைக்கு ராத்திரிக்குள்ள முடிஞ்சிரும் என்றான். அதை கேட்ட யுவராஜ், சரி சீக்கிரம் முடிச்சிடு என்று கூறி வேகமாக பேசிவிட்டு அழைப்பை துண்டித்தான். அதன் பிறகு அவன் தனது அறையுடன் இணைக்கப்பட்ட ஸ்டடி ரூமுக்கு சென்றான். அது அவனின் சீக்ரெட் ரூம். அங்கே அவன் ரூம் சுவரில் ஜனனியின் பெரிய புகைப்படம் இருந்தது. யுவராஜ் அந்த புகைப்படத்தின் அருகில் சென்று அதை தொட்டு சொன்னான், இன்னும் ஒரு ராத்திரி தான், அதுக்கப்புறம் நீ எப்பவும் என்னோடதாயிடுவ. உன் பேர் கூட என் பேர் சேர்ந்துரும். நான் உன்னை எவ்வளவு லவ் பண்றேங்கிறத வார்த்தையால சொல்ல முடியாது என்று தனக்குள் கூறிக்கொண்டான். சிறிது நேரத்தில் இரவு ஆனது. வீட்டில் அனைவரும் மிக பிஸியாக இருந்தனர். சஞ்சனாவும் சீக்கிரம் வந்து ஒரு அறையில் தயாராக ஆரம்பித்தாள். நண்பர்கள் அனைவரும் அவளை சுற்றி அமர்ந்து அவளுடன் பேச ஆரம்பித்தனர். சஞ்சனாவின் தோழி அவளிடம் சொன்னாள், ஹே சஞ்சனா, நீ கொடுத்து வச்சவடி. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ யுவராஜோட மனைவி ஆக போற. எத்தனை பொண்ணுங்க மிஸ்ஸஸ் யுவராஜ் ஆகணும்னு கனவு கண்டிருக்காங்க தெரியுமா? வெரி லக்கிடி நீ என்று கூற, அதை கேட்ட சஞ்சனா திமிருடன், அப்படியா, என்னை யாரு நினைச்ச? நான் சஞ்சனா, யுவராஜுக்கு நான் மட்டும்தான் பர்ஃபெக்ட் பேர், அது அவனுக்கும் தெரியும் என்றாள். அப்போது அவளுடைய இன்னொரு தோழி கூறினாள், ஆமாண்டி, அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா யுவராஜ் மிகவும் ஆபத்தானவன். இந்த ஊர்ல இருக்கிறவங்கள பயமுறுத்தணும்னா யுவராஜ் பேரை சொன்னாலே போதும் என்று கூற அதற்கு சஞ்சனா கூறினாள், ஆமா உண்மைதான், ஆனா யுவராஜ் என்ன ரொம்ப லவ் பண்றான், அதனாலதான் என்ன கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டான் என்று இதே போல் நண்பர்கள் அனைவரும் சஞ்சனாவுடன் பேசிக்கொண்டே பிஸியாக இருந்தனர்.
இங்கே காவியாவின் அறையில் ஜனனி காவியாவை நீண்ட நேரம் அழைத்துக் கொண்டிருந்தாள். ஏனென்றால் காவியா குளியலறையிலிருந்து வெளியே வரவில்லை. அப்போது ஜனனி கூறினாள், ஹே காவியா, சீக்கிரம் வெளியே வாடி, கல்யாணத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, நாமளும் கீழே போகணும் என்று கூற, அப்போது தர்ஷினி அறைக்குள் நுழைந்தாள். அப்போது காவியா வெளியே வரவில்லை. தர்ஷினி நீல நிற லெஹங்கா அணிந்திருந்தாள். அறைக்குள் வந்தவுடனே அவள் கண்கள் ஜனனியின் மீது விழுந்தது. அவளை பார்த்து தர்ஷினி கூறினாள், வாவ் ஜனனி, ரொம்ப அழகா இருக்க. இந்த பிங்க் கலர் லெஹங்கா உனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு நான் சொன்னேன்ல என்று மகிழ்ச்சியுடன் கூறினாள். அன்று ஜனனி பிங்க் கலர் லெஹங்கா அணிந்திருந்தாள். அவள் அன்று லூஸ் ஹேர் ஸ்டைலில் மிக அழகாக இருந்தாள். ஜனனி தர்ஷினிக்கு நன்றி சொல்லிவிட்டு பின் அவளிடம் கூறினாள், பாருடி, அவ எப்ப பாத்ரூம்குள்ள போனா, ஆனா இன்னும் அவ வெளியே வரல பாரு என்று கூற அருகில் இருந்த தர்ஷினியோ குளியலறையை நோக்கி கத்தினாள். காவியா, சீக்கிரம் வெளியே வா, இல்லனா நான் யுவராஜ கூப்பிட்டுருவேன் என்று கூற யுவராஜின் பெயரை கேட்டதும் காவியா உடனே கதவை திறந்து கொண்டு வெளியே வந்து கூறினாள், என்ன நீ சும்மா அண்ணாவோட பேரை சொல்லி பயமுறுத்துற என்று கேட்க ஜனனியும் தர்ஷினியும் ஒன்றும் பேசாமல் காவியாவையே திகைத்து பார்த்தனர். காவியா முதன் முறையாக ஒரு பெண் போல உடை அணிந்திருந்தாள். அவள் ஒயின் கலர் லெஹங்கா அணிந்திருந்தாள். காவியாவை இப்படி பார்த்த தர்ஷினி விளையாட்டாக கூறினாள், அப்பாடா, ஒரு வழியா எனக்கு என்னோட சிஸ்டர் திரும்ப கிடைச்சிட்டா. இது வரைக்கும் நான் தான் இந்த குடும்பத்தோட ஒரே பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருந்தேன் என்று தர்ஷினி கூறியதும் காவியா மிகவும் எரிச்சல் அடைந்தாள். அப்போது ஜனனியும் காவியாவை பார்த்து கூறினாள், நீ சொல்றது சரிதான் தர்ஷினி, நானும் இத்தனை நாள் ஒரு பையன் கூட தான் ஃப்ரெண்டா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன் என்று மாற்றி மாற்றி காவியாவை கலாய்த்து மூவரும் சிரித்து கொண்டிருந்தனர். அப்போது தர்ஷினி சொன்னாள், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு என்று கூற ஜனனியோ உடனே ஆவலாக என்ன பிளான்டி என்று கேட்டாள். அப்போது தர்ஷினி ஒரு நிமிஷம் என்று கூறினாள். இப்படி சொல்லிக்கொண்டே ஒரு லிப்ஸ்டிக் கொண்டு வந்து காவியாவின் உதடுகளில் தடவ ஆரம்பித்தாள் தர்ஷினி. பிறகு ஜனனியுடன் சேர்ந்து காவியாவை மேக்கப் செய்து தேவதை போல் ஆக்கினார்கள். சிறிது நேரம் கழித்து மூவரும் தயாராகி மண்டபத்தை நோக்கி வந்தனர். ஜனனியும் காவியாவும் தர்ஷினியும் இறங்கி வந்ததும் அங்கிருந்தவர்களின் கவனம் எல்லாம் அவர்கள் பக்கம் சென்றது. காவியாவின் இந்த அலங்காரத்தை பார்த்து குடும்பத்தினர் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். மற்ற விருந்தினர்கள் ஜனனியின் அழகை பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது அசோக் ராஜ் அவர்களிடம் சென்றார். அவருக்கு வயது ஐம்பத்தி ஒன்னு, ஆனால் இன்னும் பார்ப்பதற்கு நாற்பது வயது போலதான் இருப்பார். அசோக் ராஜ் காவியாவிடம் வந்து சொன்னார், என்ன அதிசயம், எனக்கு ரெண்டு பையன் அப்புறம் ஒரே ஒரு பொண்ணுன்னு தான் நான் இத்தனை நாள் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு ரெண்டு அழகான பொண்ணுங்க இருக்காங்கன்னு இப்பதான் தெரியுது என்று அசோக் ராஜ் சொல்வதை கேட்டுவிட்டு காவியா ஏதோ சொல்ல வர அதற்குள் தர்ஷினி சொன்னாள், நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட்பா, நானும் அதையே தான் காவியா கிட்ட சொன்னேன் என்று கூற அனைவரும் சிரிக்க ஆரம்பித்தனர். காவியா கிண்டலாக சொன்னாள், ஆஹாஹா, பெரிய காமெடி, போதும் பா போங்க, என்ன கிண்டல் பண்ணாம போய் உங்க மகன் கிட்ட கேளுங்க, அந்த லிப்ஸ்டிக் அப்பிட்டு வர பொண்ணு போய் ஏன் அவனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு. காவியாவின் பேச்சை கேட்டு அசோக் ராஜ் கூறினார், காவியா, எனக்கு மகன்னா உனக்கு அண்ணன் தானே, இந்த கல்யாணம் உனக்கு பிடிக்கலன்னா நீ அவன் கிட்ட போய் தைரியமா சொல்ல வேண்டியது தானே என்று கூற அதற்கு காவியா கூறினாள். அந்த டெவிலோட அப்பா நீங்க, உங்களாலேயே ஒன்னும் சொல்ல முடியாதப்போ நான் மட்டும் என்னத்த சொல்றது என்று கூற அதை கேட்ட அசோக் ராஜ், இப்போ தெரியுதா, அதனாலதான் யாரும் யுவராஜ் கிட்ட இந்த கல்யாணத்துக்கு மறுப்பு தெரிவிக்காம அமைதியா இருக்கோன்னு. எல்லா தப்பும் என் அப்பா மேலதான், அவரை மாதிரியே யுவராஜையும் வளர்த்துட்டாரு என்று கூறினார். அதற்கு காவியா சலித்து கொண்டே, ஆமா அவரு வளர்த்துட்டு மேல போய் சேர்ந்துட்டாரு, இப்போ நாம தான் கஷ்டப்படுறோம் என்று கூறினாள். இன்று அந்த மாளிகை முழுவதும் பிரம்மாண்ட விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு சுற்றிலும் அழகான மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஐயர் அமர்ந்திருந்த மண்டபத்தின் நடுவில் ஒரு பந்தல் கட்டப்பட்டிருந்தது. இந்த திருமணம் பெரிய குடும்பத்து திருமணம் என்பதால் நாட்டின் பெரும் வர்த்தகர்கள் உட்பட பல பிரபலங்கள் கலந்து கொண்டதுடன் ஊடகவியலாளர்களும் கலந்து கொண்டனர். அனைவரும் முகூர்த்தத்திற்கு ரெடியான வேளையில் அப்போது யுவராஜின் திடீர் அறிவிப்பால் அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். மேலும் இன்று இந்த திருமணம் அனைத்து செய்தி சேனல்களுக்கும் முக்கிய செய்தியாக இருந்தது. அனைவரும் அதிர்ச்சி அடையும் அளவிற்கு யுவராஜ் என்ன அறிவித்தான்? அவனின் அறையில் ஜனனியின் படம் எப்படி வந்தது? இதற்கு பின்னால் ஏதாவது ரகசியம் இருக்கிறதா அல்லது ஏதேனும் சதியா? யுவராஜின் திட்டம் என்ன?
உடனே டவுன்லோட் செஞ்சு கேளுங்க டியர் டெவில். உடனே டவுன்லோட் செஞ்சு கேளுங்க டியர் டெவில்.